Mercury YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் காவியா. நம்ம லைஃப்ல எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வந்தாலுமே சரி, நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் பில்லர்னு இருந்தாங்கன்னா மரணத்தை கூட தொட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அது மாதிரியான ஒரு பாசமுள்ள ஒரு அண்ணன் தங்கச்சிக்கான ஒரு பர்சன் தான் இங்க இருக்காங்க.
ஒரு டூ இயர்ஸாக நான் ப்ரெஸ்ட் கேன்சரில் அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தேங்க சார். எனக்காக அவன் லைஃபே தியாகம் பண்ணிட்டாங்க சார்.
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு சின்ன வயசுலேருந்து ஒன்றா படித்தவங்கெல்லாம் ஃபாரினில் இருக்காங்க. டென்மார்க்லேருந்து ஒருத்தி நர்மதா அவள் பேர். அவள் கால் பண்ணி, திவ்யா உன்னை பார்க்கும் போது எனக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சுடி, ஏன் இப்படி ஆயிட்ட? நான் யார்கிட்டையுமே சொல்லிக்கல, ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் யார்கிட்டையும் சொல்லிக்கல. ஏன்னா சொன்னால் ஏதாச்சும் நினைப்பாங்களோ சொல்லி நான் யார்கிட்டையும் சொல்லிக்கல.
நாங்கள் யார்கிட்டையும் சொல்ல விரும்பலை.
அதனால் நான் அவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. இப்போ நான் neeya naana ஷோவில் வந்ததில் எல்லாருமே பார்த்துட்டு என்னை பார்த்துட்டு ஷாக் ஆகிட்டு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கால் பண்ணாங்க. இப்போ எல்லாரும் எனக்காக வரேன், வந்துட்டு ஃபஸ்ட்டு நான் உன்னை தான் பார்க்க வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ நார்மலா வந்துக்கிட்டு ஒரு அண்ணன் தங்கச்சி பாண்ட் அப்படின்னு வரும்போது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பிஃபோர் மேரேஜ், ஆஃப்டர் மேரேஜ் உங்களோட பாண்ட் எப்படி இருந்தது?
பிஃபோர் மேரேஜ் வந்து அவன் அவன் அவனும் அவன் ஃபஸ்ட்டு வந்து என்கிட்ட எங்கள் கூட இல்லை. ஃபஸ்ட்டே ரொம்ப ஏர்லியாகவே அவன் மேலே மேரேஜ் பண்ணிக்கிட்டான். அதுக்கப்புறம் எனக்கு சப்போர்ட்டு இல்லை. அம்மா வந்து சின்னதுலேயே இறந்துட்டாங்க. நான் அப்பா தான். அப்பயும் கஷ்டம்தான் ரொம்ப. நான் தான் எல்லா வேலையும் செய்கிற மாதிரி இருந்துச்சு. அக்கா வந்து கொஞ்ச நாள் கூட இருந்தாங்க. நான் ஏஜ் அட்டன் பண்ணுற வரைக்கும் இருந்து எனக்கு எல்லாமே பார்த்துட்டு தான் போனாங்க. போயிட்டு மறுபடியும் வந்து ஆனால் கொஞ்சம் வளர்த்து விட்டாங்க. நான் ப்ளஸ் டூ படிக்கிற வரைக்கும் என் கூட தான் இருந்தாங்க. இருந்துட்டு எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு தான் போவேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் தான் எங்கள் வீட்டுக்கார் பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு தான் அவங்க போய் செட்டில் ஆனாங்க ஊரில். இப்போ தான் அவங்க போய் வீடு கட்டியிருக்காங்க. அவங்க இதுக்கப்புறம் தான் செட்டில் ஆனாங்க. பசங்கள்லாம் எங்கள் அப்பா படிக்க வச்சார். நானும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணேன். அஞ்சு வருஷம் வேலை பார்த்தேன் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் படிக்க வைக்க ஆள் இல்லை. அப்போ வந்து அண்ணன் சப்போர்ட் வந்து கொஞ்சம் கம்மி தான். அண்ணி கூட இருந்தான். அப்போ அவன் லவ் மேரேஜ் பண்ணிட்டதுனால அண்ணி கூட இருந்ததுனால நாங்கள் எதுவும் இது பண்ணிக்கலை. அவன் லைஃப்பை தேடி அவன் போயிட்டான்னு சொல்லிட்டு நாங்கள் ஒதுங்கிட்டோம். எங்கள் மாமியார் வந்து என்னை பார்த்துட்டு, எங்கள் வீட்டுக்கார் படிக்காதவர், நான் ப்ளஸ் டூ வரைக்கும் இங்கிலீஷில் படித்தேன், நீ ஏன் எங்கள் என் பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கினா போதும், உன்னை நான் பொண்ணு மாதிரி பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் கல்யாணம் ஆகி வந்த புதுசில் நான் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன், அம்மா எனக்கு அம்மா இல்லைம்மா, உங்களை நான் அம்மான்னு கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறீ அப்படின்னு சொன்னாங்க. அவங்க பொண்ணை கூட அவங்க அப்படி பார்த்ததில்ல. என்ன அவங்க பொண்ணு மா அவங்க பொண்ணு மாதிரியே தான் பார்த்தாங்க.
சரி இப்போ கூட நான் உடம்பு சரியாமல் படுத்துட்டேனே, சரி அவங்களுக்கு கொஞ்சம் வெப்ஸாக இருக்கும் தான் நான் நினச்சேன். ஃபஸ்ட்டு எப்படி பார்த்தாங்களோ அதை விட இன்னும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கிறாங்க.
ஆமா, நாங்க இங்க வந்து பார்த்தோம். லைக் அவங்க ரொம்பவே உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாவே இருக்காங்க.
அம்மா தான் கூப்பிடுவேன். எல்லாருமே கேட்பாங்க உங்க அம்மாவா அம்மாவா சொல்லிட்டு. எங்கள் அம்மா இருந்திருந்தா கூட அப்படி பார்த்துருக்க மாட்டாங்க தான் நினைக்கிறேன் நான். எங்கள் மாமியார் மாதிரி யாருமே பார்த்ததில்ல. எங்கள் மாமியார் தான் எல்லாமே.
காலையில் வந்து காஃபி கொடுக்கறதுலேருந்து எல்லாமே அவங்க தான். இங்கே வந்து ஜெராக்ஸ் கடையில் கொஞ்ச நாள் வேலைக்கு போயிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ இந்த மாதிரி நான் நோய்வாய்ப்பட்டதுனால தான் என்னால் வேலைக்கு போக முடியல. இப்போ மாமியார் ஃபஸ்ட்லேருந்தே எனக்கு வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கும் ஏஜ் ஆகுது. இப்போ நம்மளால அவங்களுக்கு எந்த ஒரு இதுவும் பண்ண முடியலையே, அப்படியே ஒரு கஷ்டமாக இருக்குது.
ஆஃப்டர் மேரேஜ் எப்போ வந்தார் அவரு?
ஆஃப்டர் மேரேஜ் என் கூட தான் இருந்தால் சீமந்தெல்லாம் பண்ணான். அண்ணியும் சேர்ந்து தான் பண்ணாங்க, எல்லாமே பண்ணாங்க, அவங்களும் சேர்ந்து தான். இவங்க லைஃப்பை அவங்க ரன் பண்ணிட்டோம், நம்மளால எந்த டிஸ்டர்பன்ஸும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்துட்டேன். இப்போ தான் எனக்கு வந்து சரி இந்த மாதிரி பிரெஸ்ட் கேன்சர்னு தெரிஞ்ச உடனே ஃபஸ்ட்டு எங்கள் அண்ணன்கிட்ட தான் சொல்லணும்னு தோணுச்சு. அப்போ அவன்கிட்ட சொன்னேன் நான், இந்த மாதிரி நல்லா தாண்டா இருந்தேன், என்னாச்சுன்னு தெரில, கட்டியிருக்குன்னு சொல்கிறாங்க, உனக்கு தெரிஞ்ச டாக்டர் யாராச்சும் இருந்தால் சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் கூப்பிட்டு போகிறேன் திவ்யா அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் தான் போகணும் ஃபஸ்ட்டு, அந்தோனியார் ஹாஸ்பிட்டல். என்கிட்ட இருக்க ஜுவல்ஸ் எல்லாம் வச்சு நான் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேங்க்கில் வச்சுட்டு நாங்கள் போய் பார்த்தோம். பார்த்தா ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தாங்க. எடுத்துட்டு அப்புறம் தான் கேன்சர் கட்டின்னு தெரிஞ்சுது. ஸ்ட்ரெயிட்டாக கேன்சர் ஹாஸ்பிட்டல் போயிருந்தால் இவ்வளோ தூரம் ஆயிருக்காது. இப்போ என்ன சொல்லிட்டாங்க, பிரெஸ்டில் கட்டி இருந்து சர்ஜரி பண்ணி ஒன் இயர் நல்லா இருந்தேன் நான். நல்லா இருந்தேன். கொஞ்சம் பசங்களெல்லாம் பார்க்க ஆரம்பித்தேன், அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். ஏன்னா அதுக்கு முன்னாடிலாம் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே இல்லை நான். இந்த மாதிரி படுத்ததுனால மாமியார் தான் எல்லாமே பார்த்துப்பாங்க. அப்புறம் இந்த மாதிரி ஆனதுனால கொஞ்சம் பசங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொஞ்சம் நல்லா இருந்தேம்மா. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக தீபாவளிக்கு முன்னாடி ஸ்பைனல் கார்டில் ஸ்ப்ரெட் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டாங்க. இப்போ மறுபடியும் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கேன். எனக்கு மாத்திரையே வந்து ஃபஸ்ட்டு காப்பீட்டில் ஃபைவ் லேக்ஸ் இருந்துச்சு, அது சரியாயிடுச்சு, முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அந்த மாத்திரை என்னால் வாங்கவே முடியல. ஃபஸ்ட்டாச்சும் ஜாப் போயிட்டு இருந்தேன், ஏதோ என் செலவு நான் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ எனக்கு முடியல, ரொம்ப நேரம் நிற்க முடியல. ஜெராக்ஸ் எடுக்கிறதுனால நிற்க தான் செய்யணும், நிற்க முடியல என்னால். அதனால் மாமியாரும் போவேணாம் சொல்லிட்டாங்க. ரிலேஷனோ யாரோ ஒரு சப்போர்ட் ஆள் இல்லை, எங்கள் அண்ணன் தான். அவனால் ஃபண்டு மூலயமா அவனால் ஹெல்ப் பண்ண முல் முடியலனாலும் வீட்டுக்காரோ எங்கள் மாமியாரும் ஹாஸ்பிட்டல் வரமாட்டான். அப்பாவும் அண்ணாவும் தான். அப்பா வரலன்னா அண்ணா வருவான். நான் ஃபோன் பண்ணி அவனுக்கு என்ன வேலை இருந்தாலும் நான் ஃபோன் பண்ணுவேன், டேய் ஹாஸ்பிட்டல் போகணும்டா, வரேன்டி, நாளைக்கு வந்துடுறேன், நான் காலையில் ரெடியாரு அப்படின்னு சொல்லுவான். எனக்கு எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கூட சொல்லணும்னு தோணாரு, ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொல்லிட்டு அவன்கிட்ட தான் சொல்லணும்னு தோணும்.
அடையார் கேன்சர் இன்ஸ்டியூட்டுக்கு ரெஃபர் பண்ணாங்க எங்களை. இது வரைக்கும் நாங்கள் அந்த கேன்சர் இன்ஸ்டியூட் பக்கமே நாங்கள் போனதே கிடையாது. நாங்கள் ரெண்டு பேரும் மொத மொத போகிறோம். தங்கச்சிக்கு வந்து தைரியம்லாம் கொடுத்து எல்லாம் சொல்லி அந்த என்னதான் நம்ம தெம்பு கொடுத்து கூட்டின்னு போனாலும் அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போக சொல்ல ஒரு பயன்ட்டு ஒன்று வரும். அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே காலை தேக்கும் போதே இவங்க அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த போன்லேயும் ஸ்ப்ரெட் ஆகும்போது அவன் தான் கூட வந்தான். ஸ்ப்ரெட் ஆயிடுச்சுன்னு சொல்லும் போது அவன் தான் பக்கத்தில் இருந்தான். அவன் தோளை பிடிச்சிட்டு தான் அழுதேன். இந்த மாதிரி ஆயிடுச்சேடா, என் பிள்ளைங்களை நான் எப்படி பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமுக்கு அவன் தான் இன்னும் ஒன்று நான் விட்டுற மாட்டேன்டி அப்படின்னு சொன்னான். எனக்கு பிள்ளைங்க தான்மா, எனக்கு சின்னதுலேருந்து நானும் அம்மா இல்லாமல் கஷ்டப்பட்டேன். என் பிள்ளைங்களுக்கும் இப்போ அந்த மாதிரி என் பொண்ணுக்கு என் ஏஜ் இருக்கும்போது தான் எங்கள் அம்மா இறந்தாங்க. எனக்கு இப்போ என் பொண்ணும் அதே ஏஜ்லேயே இருக்குது. எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, என் பிள்ளைங்களை விட்டுட்டு நான் போயிடுவேணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதுலேருந்தே கஷ்டப்பட்டேன். சரி, இப்போ தான் என் பையன் பிறந்து கொஞ்சம் ஹாப்பியாக ரன் ஆச்சு லைஃபு. யார் சப்போர்ட்டும் இல்லை, நம்ம எழுந்து வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மறுபடியும் ஸ்பைனல்னும் எனக்கு வாழ்க்கை வெறுத்து போன மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் எங்கள் அண்ணன் சப்போர்ட்டாக நிற்கிறான். இந்த மாதிரி உன்னை அப்படி ஒன்று நான் விட்டுற மாட்டேன், நான் பார்ப்பேன், என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அவனுக்கு வந்த ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கூட அவன் போகல. நீ இப்படி இருக்கும்போது நான் எப்படி போவேன் அப்படின்னு சொல்லிட்டு போகல. அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேருக்கு பிடிக்கல. அதனால அவன் இப்போ கொஞ்சம் தனியாயிட்டான். அது எனக்கு கொஞ்சம் கில்ட்டியாகவே இருக்குது, நம்மளால வந்து அவன் லைஃப் போயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அதில் பேசினேன். அதுலேயும் கொஞ்சம் பிரச்சனை பண்ணிட்டாங்க நான் பேசினேன்னு சொல்லிட்டு.
தங்கச்சி இந்த மாதிரி நிலைமையில இருக்கும்போது நம்ம போகிறதுக்கான அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை வந்து நமக்கு செட் ஆகாது. அதாவது எப்படி சொல்கிறதுனா, இந்த மாதிரி சூழ்நிலையில் போகிறதுக்கு மனசு வராது. விட்டுட்டு போயிட்டாக்கா பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. இப்போ சாப்பிட்ற சாப்பாடு விஷயத்தில் கூட சரி, இப்போ மதியானமாக நான் லஞ்சு மேக்ஸிமம் ஒரு வருஷமாக சாப்பாடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்படி தான் எங்கள் லைஃப் போயின்னு இருக்குது. எங்களுக்குள்ளேயே நாங்கள் ஷேர் பண்ணிப்போம்.
ஆஹ் இவங்க வந்து அந்த ஷோல சொல்லியிருந்தாங்க, அண்ணன் லைஃப் இப்படி ஆயிடுச்சுன்னு நான் கில்ட்டியா ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ஆ அது வந்து மேடம், அது இவங்க சொன்னது வந்து அது கொஞ்சம் தவறுதலாக ஆகிப்போச்சு. அது வந்து சொன்னதுனால அது வந்து என் மேலே இருக்கிற பாசத்தில் அதை சொல்லிட்டாங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. கூட தான் இருக்கிறேன், வருவோம் போவேன், பசங்கள்லாம் பேசுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இன்னொரு அண்ணன் இருந்தாருனாக்கா நான் ஒரு நாளைக்கு பார்த்து பண்ணா நீ ஒரு நாளைக்கு பார்த்துக்கிட்டா சொல்கிறேன். இருக்கிறது நான் ஒரு அண்ணன் மட்டும்தான். ஸோ நானும் இல்லைனாக்கா இவங்களுக்குடைய சப்போர்ட்டே கிடையாது. வேறு யாருமே எந்த ஒரு உதவியும் பண்ண மாட்டாங்க. அது நைட்டாக இருந்தாலும் சரி, பகலாக இருந்தாலும் சரி, அது எந்த டைமாக இருந்தாலும் சரி, இவங்க ஃபோன் பண்ணால் நான் கிளம்பி வந்துடுவேன் உடனே. ஸோ அந்த மாதிரி தான் எங்களுடைய அந்த பொருளாதாரமும்.
யாருன்னு யாருன்னே தெரியாதவங்க தான் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க நிறைய பேர். இப்போ ரிலேஷன் இப்போ எல்லாரும் அந்த vijay tv சேனலில் பார்த்துட்டு நிறைய பேர் ரீசெண்டாக வந்தாங்க, சொந்தக்காரங்களாம் வந்தாங்க. தண்ணி கூட குடிக்கல அவங்க.
தண்ணி குடிக்கல. அவங்க பசங்களையும் இட்டுன்னு வந்துட்டு உள்ளே கூட இட்டு வரல அவங்க.
பயப்படுறாங்க, கேன்சர் வந்து அவங்களுக்கு அஃபெக்ஷன் ஆகிட போகுதுன்ட்டு பயப்படுறாங்க, ஸ்ப்ரெட் ஆகிட போகுதுன்ட்டு.
நிறைய பேர் அந்த மாதிரி சொல்கிறாங்க.
ஹேர் கட் பண்ணுறதுக்கும் ஆள் வரல.
வரல.
ஒரு வாட்டி ஹாஸ்பிட்டலுக்கு அர்ஜென்ட்டாக கிளம்புறோம், பெயின் தாங்க முடியல, நான் இருக்கிறேன் அப்போ கேபு புக் பண்ணியாச்சு, வர்றதுக்கு லேட் ஆகுது, முடி ஹேர் கட் பண்ணாக்கா அவன் என்னடானாக்கா வரமாட்டேன் எனக்கு ஜுரம் அப்படின்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறமா நான் ஹேர் கட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்புறம் ட்ரிம்மர் வந்துட்டு நானே ஹேர் கட் பண்ணிட்டேன். ஹேர் கட் பண்ணி முடியெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துட்டேன். அதுலேருந்து சரி முடி வெட்டுறதுக்கு யாரையும் கூப்பிடாத, நானே வெட்டிக்கிறேன் முடி.
அந்த டேப்லெட் போட்டாலேம்மா முடி வந்து அப்படியே கொட்டிடும். நான் கையை இப்படி வச்சுட்டு படுப்பேன், இப்படி ஒரு சைடாக வந்துடும். முடி நிறைய எனக்கு அடர்த்தியாக இருக்கும், அது இப்படி வந்துடும், அப்படியே ஒரு மாதிரி வழுக்கையாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால மொட்டையே அடிச்சுக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடையில் கேட்டால் அவன் பயந்துட்டு வரவே இல்லை.
அப்புறமா தான் இவங்க ஒரு ஸ்டேட்டஸ் போட்டு தான் பார்த்தேன் நான். இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்கு வந்து தண்ணி கூட குடிக்காம ஓடுறீங்களே, ஏன் பயப்படுறீங்க, அப்போ வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு வராதீங்க.
எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
அதான் நான் கேட்டேன், இந்த மாதிரி போடாதம்மா, பிடிக்கலன்னா அவங்களுக்கு அவங்க அப்படிதானா விட்டுடலாம், மற்றபடி அவங்களுக்கு ஏன் நம்ம தெரியப்படுத்தணும், நம்ம கஷ்டம் நம்மளோட போட்டோம், மற்றவங்க நம்மளால மற்றவங்க பாதிக்க கூடாதுல்ல, அதனால வேண்டாம், அவங்களுடைய பெருமையோ புகழோ அவங்களோடய இருக்கட்டும், நம்ம லாபமோ நஷ்டமோ நம்மளோடய போட்டோம்.
பிரெஸ்ட் சர்ஜரிலாம் எங்கள் அண்ணன் தான் வந்து அந்த ஹாஸ்பிட்டல் வாசல்லே நின்றுட்டு இருந்தான். கடகடன்னு எனக்கு என்னன்னா கடகடன்னு ட்ரீட்மெண்ட்டை முடிச்சுட்டு என் பிள்ளைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்,
வெளியில் கூட்டு போகணும், விளையாட வைக்கணும், அந்த மாதிரி. இப்போ கட்டிலே தான் நான் படுக்கிறேன். என் பையன் கேட்பான், என் கூட வந்து படாமல் ஏம்மா உள்ளே போய் படுத்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. அதனால எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கடகடன்னு நம்ம ட்ரீட்மெண்ட்டை முடிச்சு நம்ம பிள்ளைங்களை கட்டி பிடிக்கணும். எனக்கு என் பிள்ளைய அவனை அரவணைச்சு படுக்கணும், அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அதனால சரி நம்ம கடகடன்னு நம்ம ட்ரீட்மெண்ட்டை முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் அவன் அழுவான், விட்டுட்டு ஓடுவேன். அப்போல்லாம் பால் குடிச்சிட்டு இருந்தான், மூன்றரை வயசு தான். விட்டுட்டு போயிட்டு ஒன் இயரில் ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு வந்தேன். சர்ஜரிலாம் பண்ணி நல்லா இருந்தேன், ஒன் இயர் நல்லா இருந்தேன். மறுபடியும் ஸ்பைனல் கார்டில் ஸ்ப்ரெட் ஆகிடுச்சின்ன உடனே எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போன மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப ப்ரெஷர் அதிகமாயிட்டு அழுது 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 இதே மாதிரி நினச்சி நினச்சி அழுது அழுது மனநல டாக்டர் பாருங்கன்னு சொல்லிட்டாங்க.
மனநல டாக்டர் பாருங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அவங்க தான் சொன்னாங்க, நீ நினச்சி நினச்சி அழுத்தினா உன்னோட நோயும் ரொம்ப அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகும், அதனால கொஞ்சம் தைரியமாக இரு, உன் பசங்களை நினச்சிக்கோ, உனக்கு என்ன பண்ணால் ஹாப்பியாக இருப்ப, உன் பசங்களை பார்க்கிட்டுன்னு போ, அந்த மாதிரி சொன்னாங்க. சரி அதுலேருந்து கொஞ்சம் தைரியமாக தான் இருக்கேன். கேன்சர் வந்து எல்லாருக்குமே இது தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், கேன்சர் வந்து ஸ்ப்ரெட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில டைமு ஒருத்தவங்க இப் ஏரியாலேயே இப்போ நான் போனேன்னா உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க, எல்லாரும் போயிடுவாங்க எந்திச்சு.
அந்த மாதிரி போகும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஏன் இப்படி பண்ணுறாங்க? இதுக்காகவே நான் என்ன நினச்சேன், ஒரு சார்ட் மாதிரி போட்டு வீட்டு வாசல்லே ஒட்டணும், கேன்சர் வந்து பரவாது, நீங்கள் பயப்படாமல் என்கிட்ட வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லியே நினச்சேன் நான். ஒரு சிலர் அந்த மாதிரி பண்ணுறாங்க, ஒரு சிலர் நல்லா பழகுறாங்க. இப்போ எல்லாருமே vijay tv promo பார்த்துட்டு அழுதுகிட்டே தான் ஃபோன் பண்ணாங்க, ஏன் நீ இப்படி ஆயிட்ட, எங்களுக்கு ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் சரி, நாத்தனார் அன்னைக்கு நைட்டே ஃபோன் பண்ணாங்க அழுதுகிட்டே, நீ இப்படி அழுதுகிட்டே பேசுகிற திவ்யா, எங்களெல்லாம் எப்படி பார்க்க சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு.
இவ்வளோ சப்போர்ட்டிவா இருக்க அண்ணனுக்கு நீங்க ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
சொல்லணும்னா எனக்கு அவன் ஃபேமிலியை விட்டுட்டு தனியாக இருக்கிறதாம்மா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
இல்லை, இப்போ ஃபேமிலியோட தான் கொஞ்சம் போயிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பசங்கெல்லாம் கொஞ்சம் பேசினானுங்கன்னா சேர்ந்தானு, பெரிய பெரிய பசங்க தான், ப்ளஸ் டூ படிக்கிறான் ஒரு பையன் ஒரு பையன். எனக்கு கொஞ்சம் கில்ட்டியாகவே இருந்துச்சுமா, ஏன் நம்ம அண்ணன் நம்ம கூட சுற்றுனதுனால தான் இந்த மாதிரி ஆயிடுச்சான் அப்படின்னு சொல்லிட்டு.
நம்ம ஃபேமிலி ஒன்றும் பிரச்சனை இல்லை மேடம். அது எப்போனாலும் நம்ம சமாதானப்படுத்திக்கலாம். நம்ம பசங்க தான், சொன்னால் கேட்டுப்பாங்க. அதெல்லாம் அதுவெல்லாம் ஒன்றும் இஷ்யூஸ்லாம் ஒன்றும் இல்லை.